Nijam TV, சத்தியத்தின் மறுபக்கம்.
காலமே நீ எழுந்து கடவுளை துதி.
கர்த்தர் நல்லவர். மறுபடியுமாய் ஒரு புதிய நாளை காண பண்ணி இருக்கிறார். காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற வார்த்தைக்கு இணங்க இந்த ஜெப வேளைக்கு ஆயத்தமாயிருக்கிற எங்களோடு இணைந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் அன்போடு கூட வாழ்த்துகிறோம். இந்த ஜெப வேளைக்கு ஆயத்தமாக கண்களை மூடி ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்டது ஒரு புதிய நாளின் காலை நேரத்திற்காக நாங்கள் உமக்கு மனதார நன்றி செலுத்துகிறோம். தேவரீர் எங்களை நினைத்திருக்கிறீர். இம்மட்டுமாய் எங்களை தாங்கி ஏந்தி சுமந்து தப்புவித்து கொண்டு வந்திருக்கிறீர். உமக்கு மனதார நன்றி சொல்லுகிறோம். இப்பொழுது இந்த ஜெப வேளைக்காக ஸ்தோத்திரம். நாங்கள் பாடுகிற பாடல், ஸ்தோத்திர பலிகள், தியானங்கள், ஜெப தூபங்கள் ஒவ்வொன்றும் எங்கள் ஆண்டவருக்கு மகிமையை கொண்டு வரட்டும். அந்த விசுவாசத்தோடு உம்முடைய கரத்திலே கொடுக்கிறோம். பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். தேவ கிருபை ஆசீர்வாதம் தினமும் எங்களில் பெருகிட. தேவ கிருபை ஆசீர்வாதம் தினமும் எங்களில் பெருகிட. தேவ கிருபை ஆசீர்வாதம் தினமும் எங்களில் பெருகிட. ஆவலாய் உமதோய்வு நாடி ஆலயம் தனில் பணிந்து புகழ. ஆவலாய் உமதோய்வு நாடி ஆலயம் தனில் பணிந்து புகழ. பாவ அறிக்கை செய்யும் ஜனங்கள், பாவ அறிக்கை செய்யும் ஜனங்கள் பரனின் கிருபை பற்று மகிழ. பரனின் கிருபை பற்று மகிழ. தேவ கிருபை ஆசீர்வாதம் தினமும் எங்களில் பெருகிட.
ஆவலா எங்கள் ஆண் குழந்தைகள் அழகான இளமரங்கள் போலவும், ஆவலாயங்கள் ஆண் குழந்தைகள் அழகான இளமரங்கள் போலவும், பாவையர்களாம் பெண் குழந்தைகள், பாவையர்களாம்
பெண் குழந்தைகள்
பலத்த சித்திர அரண்கள் போலவும், பலத்த சித்திர அரண்கள் போலவும் தேவ கிருபை ஆசீர்வாதம் தினமும் எங்களில் பெருகிட. எங்கள் பண்டக சாலை சகல இன்ப வஸ்துக்கள் நிறைந்திருக்கவும், எங்கள் பண்டக சாலை சகல இன்ப
வஸ்துக்கள் நிறைந்திருக்கவும்,
பங்க வலசை பகலில் குக்குரல், பங்க வலசை பகலில் குக்குரல், பதியில் என்றும் இல்லாதிருக்கவும், பதியில் என்றும் இல்லாதிருக்கவும் தேவ கிருபை ஆசீர்வாதம் தினமும் எங்களில் பெருகிட. எங்கள் மாடுகள் பலத்திருக்கவும் இடுக்கண் உள்ளே வராதிருக்கவும், எங்கள் மாடுகள் பலத்திருக்கவும் இடுக்கணுள்ளே வராதிருக்கவும், எங்கள் ஆடுகள் கிராமங்களிலே, எங்கள் ஆடுகள் கிராமங்களிலே லட்சம் கோடியாய் பெருகி வரவும், லட்சம் கோடியாய் பெருகி வரவும் தேவ கிருபை ஆசீர்வாதம் தினமும் எங்களில் பெருகிட. ஆலயம் தனில் உமது வசனம் அறிவிக்கும் போதகரனை வருக்குள்ளும், ஆலயம் தனில் உமது வசனம் அறிவிக்கும் போதகரனை வருக்குள்ளும், வேலை ஓய்ந்து பணியும் சபையார், வேலை ஓய்ந்து பணியும் சபையார் விரும்பி படிக்கும் சகலருக்குள்ளும், விரும்பி படிக்கும் சகலருக்குள்ளும் தேவ கிருபை ஆசீர்வாதம் தினமும் எங்களில் பெருகிட. இந்த வீட்டுக்கு சமாதானம் இன்ப சுகங்கள் அனைத்துண்டாகவும் இந்த வீட்டுக்கு சமாதானம் இன்ப சுகங்கள் அனைத்துண்டாகவும் சந்ததியாய் நீடூழி வாழவும் சந்ததியாய் நீடூழி வாழவும் சபையனைவரும் துதித்து பாடவும் சபையனைவரும் துதித்து பாடவும் தேவ கிருபை ஆசீர்வாதம் தினமும் எங்களில் பெருகிட.
இருக்கடங்களை அப்படியே கண்களை மூடி கொஞ்சம் நம்ம ஆண்டவரை மகிமைப்படுத்த போகிறோம். இந்த காலை பொழுதுல ஸ்தோத்திர பலி இடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த அதிகாலை வேளையில இவ்வளோ நேரம் பாடி இருக்கிறோம். இப்போ நம்ம உதடுகளின் கனிகளாகிய ஸ்தோத்திர பலிகளை அப்படியே நம்ம அப்பாவுக்கு செலுத்த போகிறோம். எல்லாரும் வாயை திறந்து கொஞ்சம் ஆண்டவர் அப்படியே மகிமைப்படுத்தலாமா? ஸ்தோத்திரம் பிதாவே, ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். நல்லவரே உம்மை துதிக்கிறோம், வல்லவரே உம்மை துதிக்கிறோம், மகிமையானவரே உம்மை துதிக்கிறோம், மாட்சிமை நிறைந்தவரே உம்மை துதிக்கிறோம், நேற்றும் இன்றும் என்று மாறாதவரே உம்மை துதிக்கிறோம், இஸ்ரவேலின் ஜெயபலமானவரே உம்மை துதிக்கிறோம், ஆதியும் அந்தமுமானவரே உம்மை துதிக்கிறோம், இருக்கிறவராக இருக்கிறவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம். நான் கர்த்தர், நான் மாறாதவர் என்றவரே உம்மை துதிக்கிறோம், யோசனைகளில பெரியவரே உம்மை துதிக்கிறோம், செயல்களில் வல்லவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை செய்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். எண்ணி முடியாத அதிசயங்களை செய்கிறவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம். நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் அதிகமாய் செய்கிறவரே உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம் ஐயா. ஹல்லேலூயா. எங்களுக்காக யுத்தம் செய்கிறவரே உம்மை துதிக்கிறோம். எங்களுக்காக யுத்தங்களை ஓய பண்ணுகிறவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். ஆண்டவரே, எங்க கூட இருந்து ஆண்டவரே நீர் செய்கிற காரியம் பயங்கரமாய் இருக்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் அப்பா. துணையாளரே உமக்கு ஸ்தோத்திரம், தேற்றரவாளனே உமக்கு ஸ்தோத்திரம், எங்கள் கன்மலையானவரே உம்மை துதிக்கிறோம், எங்கள் கோட்டையே உம்மை துதிக்கிறோம், எங்கள் மறைவிடமே உம்மை துதிக்கிறோம், எங்கள் உறைவிடமே உம்மை துதிக்கிறோம் ஐயா. ஹல்லேலூயா, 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 ஓ, வாதை உந்தன் கூடாரத்தை அணுகாது என்று சொன்னவரே, உம்மை நாங்கள் உயர்த்தி மகிமைப்படுத்துகிறோம் ஐயா. ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை செய்கிறவரே, உம்மை நாங்கள் உயர்த்துகிறோம், மகிமைப்படுத்துகிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. எண்ணி முடியாத அதிசயங்களை செய்கிறவரே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. உமக்கு நன்றி சொல்லுகிறோம், உமக்கு மகிமை சொல்லுகிறோம், உமக்கு மகிமை செலுத்துகிறோம் ஐயா. இப்பொழுது கூட தகப்பனே, இப்பொழுது கூட தகப்பனே, உமக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். இதுவரை எங்களை நடத்தி இருக்கிறீங்களே நன்றி. வியாதிப்பட்ட நேரத்தில் சுகம் தந்தீங்களே நன்றி. இரவெல்லாம் காத்தீரே நன்றி. பிரயாணத்திலெல்லாம் பாதுகாத்தீரே நன்றி. விபத்துகளுக்கும் நாச மோசங்களுக்கும் விலக்கி பாதுகாத்திருக்கிறீங்களே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. எங்கள் கால்கள் வழுவாதபடி எங்கள் நடைகளை ஸ்திரப்படுத்தி இருக்கிறீரே, உமக்கு நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. உடைக்கப்பட்ட நேரங்களில் எல்லாம் எங்களை உருவாக்கின உம்முடைய கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம், ஸ்தோத்திரம், நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். எங்களை தாங்கின தயவிற்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களை அரவணைத்த கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம். மார்போடு அணைப்பவரே உமக்கு நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே, ஸ்தோத்திரம். மன கவலைகள் எல்லாம் தீர்க்கிறவரே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஐயா. இப்போ கூட எங்களை உம்முடைய பலிபீடத்துல வைக்கிறோம், எங்களை உம்முடைய பலிபீடத்துல வைக்கிறோம் ஐயா. எங்களிலே காணப்படுகிற பாவக்கரைகள், சாபங்கள், மன்னிக்கப்படாத பாவங்கள், துணிகரமான பாவங்கள், மறைவான பாவங்கள், ரகசிய பாவங்கள், சரீரத்தின் அவயவத்தினால் செய்த பாவங்கள் இருக்குமையானால் இந்த காலை பொழுது நம்முடைய பலிபீடத்தில் எங்களை வைக்கிறோம். எங்களை கழுவி பரிசுத்தப்படுத்துங்க, எங்களை கழுவி பரிசுத்தப்படுத்துங்க, எங்களை கழுவி பரிசுத்தப்படுத்துங்கப்பா. கிருபைகள் பெருகட்டும். ஆவியானவரே, இந்த காலை பொழுதுல ஒவ்வொருவரையும் ஆட்கொண்டு வழி நடத்துங்கப்பா. உம்முடைய மகிமையினால, உம்முடைய பிரசன்னத்தினால, உம்முடைய ஆவியினால ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆட்கொள்வீராக. இந்த காலை பொழுதுல தேவ மகிமை, தேவ மகிமை, தேவ பிரசன்னம் ஒவ்வொரு பிள்ளைகளையும் மூடிக்கொள்ளட்டும் ஐயா. கிருபைகள் பெருகட்டும். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென், ஆமென். சங்கீதம் 84வது சங்கீதம். சங்கீதம் 84.
சேனைகளின் கர்த்தாவே, உமது வாசஸ்தலங்கள் எவ்வளவு இன்பமானவைகள்.
என் ஆத்துமா கர்த்தருடைய ஆலய பிரகாரங்களின் மேல் வாஞ்சையும் தவனமுமாயிருக்கிறது. என் இருதயமும் என் மாம்சமும் ஜீவனுள்ள தேவனை நோக்கி கம்பீர சத்தமிடுகிறது.
என் ராஜாவும் என் தேவனுமாகிய சேனைகளின் கர்த்தாவே, உம்முடைய பீடங்கள் அண்டையில் அடைக்கலான் குருவிக்கு வீடும் தகைவிலான் குருவிக்கு தன் குஞ்சுகளை வைக்கும் கூடும் கிடைத்ததே.
உம்முடைய வீட்டில் வாசமாயிருக்கிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் எப்பொழுதும் உம்மை துதித்துக் கொண்டிருப்பார்கள்.
உம்மிலே பலன் கொள்ளுகிற மனுஷனும் தங்கள் இருதயங்களில் செவையான வழிகளை கொண்டிருக்கிறவர்களும் பாக்கியவான்கள்.
அழுகையின் பள்ளத்தாக்கை உருவ நடந்து அதை நீரூற்றாக்கிக் கொள்கிறார்கள். மழையும் குளங்களை நிரப்பும்.
அவர்கள் பலத்தின் மேல் பலனடைந்து சீயோனிலே தேவ சந்நிதியில் வந்து காணப்படுவார்கள்.
சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, என் விண்ணப்பத்தை கேளும். யாக்கோபின் தேவனே, செவி கொடும்.
எங்கள் கேடகமாகிய தேவனே, கண்ணோக்கமாயிரும். நீர் அபிஷேகம் பண்ணினவரின் முகத்தை பாரும்.
1000 நாளை பார்க்கிலும் உமது பிரகாரங்களில் செல்லும் ஒரே நாள் நல்லது. ஆகாமிய கூடாரங்களில் வாசமாயிருப்பதை பார்க்கிலும் என் தேவனுடைய ஆலயத்தில் வாசற்படியில் காத்திருப்பதையே தெரிந்து கொள்ளுவேன்.
தேவனாகிய கர்த்தர் சூரியனும் கேடகமும் ஆனவர். கர்த்தர் கிருபையையும் மகிமையையும் அருளுவார். உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு நன்மையை வழங்காதிரார்.
சேனைகளின் கர்த்தாவே, உம்மை நம்பியிருக்கிற மனுஷன் பாக்கியவான்.
கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே மறுபடியுமாய் உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற ஒரு வார்த்தையை கேட்கிற பொழுதே அதிகாலையில் எழும்பணும், கர்த்தரை மகிமைப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு சிந்தனை ஒவ்வொருவருக்குள்ளேயும் கண்டிப்பா வந்துடணும். வந்துட்டோம்னா கர்த்தர் நமக்கென்று வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ள முடியும். இன்றைக்கு வாசிக்க கேட்ட ஒரு அருமையான சங்கீதம் 84. இந்த 84ஆம் சங்கீதம் யார் பாடின சங்கீதம் அப்படின்னு மேல போட்டிருக்குது. கித்தீத் என்னும் வாத்தியத்தில். முதல்ல வாத்தியத்தினுடைய பேரை போட்டிருக்கு. என்ன இன்ஸ்ட்ருமெண்ட், கீபோர்டா, ட்ரம்மா, இல்லை வயலினா, வீணையா, அதை மாதிரி சொல்றது மாதிரி கித்தீத் என்னும் வாத்தியத்தில் வாசிக்க கோராகின் புத்திரரில் உள்ள ராகத் தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட சங்கீதம். கோராகின் புத்திரரில் உள்ள ராகத் தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட சங்கீதம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஒப்புவிக்கப்பட்ட சங்கீதம். அப்ப யார் பாடுனது? இந்த வாத்தியத்துல பாடியிருக்காங்க. கோராகின் புத்திரரோட ராகத்தலைவனுக்கு ஒப்புவிச்சிருக்காங்க. அப்ப அது யாரை பாடுனது? வேத பண்டிதர்கள் சொல்றாங்க, இத சங்கீதக்காரன் சொல்லுகிற நம்முடைய தாவீது தான் பாடி இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. எந்த சூழ்நிலை பாடியிருப்பார் அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டீங்கன்னா, அப்சலோமுடைய சம்பவங்களுக்கு பிறகுதான் அவர் இதை பாடியிருக்கணும். நம்ம 42ஆம் சங்கீதத்தை பார்க்கிறோம், அதையும் அவர் தான் பாடினார்னு சொல்லி பார்த்தோம். ஆமா, இந்த 84ஆம் சங்கீதமும் தாவீது பக்தன் தான் பாடியிருக்கணும் அப்படின்னு சொல்றத ஆமா வேத பண்டிதர் சொல்றதை பார்க்கலாம். சரி, இன்னைக்கு இந்த சங்கீதத்தினுடைய ஸ்பெஷல் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அழகா சொல்லப்படுது, சேனைகளின் கர்த்தாவே உமது வாசஸ்தலங்கள் எவ்வளவு இன்பமானவைகள். உம்முடைய வாசஸ்தலங்கள் எவ்வளவு இன்பமானங்கள் வலைகள். வாசஸ்தலம்னா தங்குகிற இடம் இல்லையா? ஆமா, கோடை வாசஸ்தலம் அப்படின்னு சொல்லுவாங்க. கோடை காலத்துல போய் தங்குகிற இடம் இல்லையா, இருக்கிற இடம். அதே மாதிரி இது வாசஸ்தலம். அப்போ உம்முடைய வாசஸ்தலங்கள் எவ்வளவு இன்பமானவைகள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. எனக்கு இந்த வார்த்தையை சொல்லும் போனா இன்னொரு எண்ணம் வரும். சேனைகளின் கர்த்தாவே உம்முடைய வாசஸ்தலங்கள் எவ்வளவு அழகானவைகள், எவ்வளவு இன்பமானவைகள்னு போட்டிருக்கு. மாத்திரமல்ல, எவ்வளவு அழகானவைகள் அப்படின்னு சொல்லலாம். வாசஸ்தலம் இந்த காரியத்தை சொல்லும்போது எனக்குள்ள எப்பவுமே சபைகளுக்குள்ள போகிற பொழுது ஒரு ஆலயம் அப்படின்னு சொன்னா அந்த ஆலயம் அவ்வளவு அழகா வைக்கணும் அப்படிங்கிறது எண்ணம், என்னுடைய எண்ணம். ஒரு அருமையான ஒரு பெரியவர் இப்படி சொல்லுவார். அம்மா, எனக்கு ரொம்ப நாளைக்கு முன்னாடி அந்த வார்த்தையை கேட்டது ஞாபகம், நல்ல ஞாபகம் இருக்கு. ஒரு மனுஷன், ஒரு சபை அல்லது ஒரு குடும்பம் அல்லது ஒரு கிராமம் ஆராதனைக்கு போகிற, அவர்கள் தொழுகைக்கு போகிற ஒரு கர்த்தருடைய ஆலயம் அழகா சூப்பரா டெக்கரேட்டிவா இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, அதை பார்க்கறதுக்கே உள்ள போகும்போதே எவ்வளவு அழகா இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு எவ்வளவு அழகா இருக்கு, ஆமா எவ்வளவு இன்பமா இருக்கு, அளவுக்கு மன ரம்யமா இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு அது ஒரு டெக்கரேட்டிவா இருந்ததுன்னு வச்சுக்கோங்க. ஒரு கிராமத்துல இருக்கக்கூடிய கர்த்தருடைய ஆலயம் டெக்கரேட்டிவா சூப்பரா இருந்ததுன்னா அந்த கிராமத்துல இருக்கிற மக்களுடைய, குறிப்பாக தேவ ஜனங்களுடைய வாழ்க்கை தரமும் உயர்ந்திருக்கும் அப்படின்னு ஒருவர் சொன்னார். உண்மை அதுதான். சாலமோன் ஆலயத்தை கட்டும்போது பார்த்து பார்த்து கட்டுறார், பார்த்து பார்த்து கட்டுறார். நீங்க எவ்வளவு அழகுன்னு சொல்லும் போது நீங்க 2 நாளாகமத்துல 3வது அதிகாரம் 6வது வசனத்தை நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னா அந்த வசனம் அப்படியே நமக்கு கத்துக் கொடுக்குது. 2 நாளாகமத்துல 3வது அதிகாரத்துல 6வது வசனத்தை நான் வாசிக்கிறேன், கவனிங்க எப்படி சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. ஆமா, அந்த மாளிகையை ரத்தினங்களால் அலங்கரித்தான் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அலங்கரித்து, அவ்வளவு அலங்கரிப்பு. ஒருவேளை சாலமோனை, அதே அவருடைய தகப்பனாராகிய தாவீதை நம்ம இன்னும் அதிகமா நேசிக்கிறோம், பேசுறோம் அப்படின்னு சொன்னா காரணம் அதுதான். ஆலயத்தை அவ்வளவு அழகா, ஆமா, அவர் என்ன செஞ்சாங்களா, மாளிகையை ரத்தினங்களால் அலங்கரிச்சாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. யாரு தான்? ஆமா, சாலமோன் அலங்கரிச்சிருக்கிறார். அவருடைய வாழ்க்கை, அவருடைய கடைசி காலங்கள் ஆண்டவர் விட்டு தூரம் போனால் கூட அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தவங்க எல்லாரும் உம்ம கைக்குள்ள இருக்கிற ஜனங்கள்லாம் பாக்கியவான்கள் ஐயா அப்படி சொல்லக்கூடிய அளவிற்கு அந்த ஆலயங்களை அவ்வளவு அழகா டெக்கரேட்டிவா வச்சிருந்தார்.
அப்போ இந்த டெக்கரேட்டிவா இருக்கிறபடினால்தான் உள்ள போகும்போது எவ்வளவு இன்பமானவைகள், சூப்பரா எவ்வளவு இன்பமானவைகள். ஆமா, அதே போல லேவியராகமத்துல நீங்க பாத்தீங்கன்னா, லேவியராகமம் இன்னும் நெகேமியாவின் புஸ்தகங்கள்ல பாத்தீங்கன்னா பண்டிகை காலங்கள், இந்த வாரங்களின் பண்டிகை வரும் பாருங்க. இந்த வாரங்களின் பண்டிகை வரும்போது நீங்க கூடாரங்களை போட்டு, ஆமா, நீங்க என்ன செய்யணும், பேரிச்சு மட்டைகள், இன்னும் ஆற்று அலரி செடிகள், இவையெல்லாம் கொண்டு வந்து தோரணங்களா கட்டி அலங்காரமா இருக்கணும் அப்படின்னு சொல்லுவார். அழகா அப்படி சொல்லப்பட்டிருக்கும் லேவியராகமத்துல 23:40 அதை பார்க்க 23:40 பார்க்கலாம். இன்னும் நெகேமியாவுல 8வது அதிகாரத்துல 15 அப்படி எல்லாம் கொண்டு வந்து அலங்காரமா இருங்க. காரணம், ஒரு தேவ சமூகத்துக்குள்ள உள்ள போகிற பொழுதே மனசு அவ்வளோ இன்பமா இருக்கணும், மன ரம்யமா இருக்கணும். என்னைக்கு ஒரு தேவ சமூகத்தை, நாம வழிபடக்கூடிய கர்த்தருடைய ஆலயத்தை அழுக்கடைய தூசி அடைய விட்டுட்டோமோ, ஆமா, அது நமக்கு குறைவை கொண்டு வந்துடும். ஒருவேளை ஆண்டவர் ஆலயத்தை நேசிக்கிறாரா அப்படின்னு கேட்டா ஒரு காரியம் ஆண்டவர் சொல்லுவார். தாவீதை பார்த்து, அம்மா நாத்தான் தீர்க்கதரிசி மூலமாக, நான் உன்கிட்ட ஆலயத்தை கட்ட சொன்னா அப்படின்னு கேட்பார். உன்கிட்ட ஆலயத்தை நான் கட்ட சொன்னா அப்படின்னு சொல்லுவார். அதே இத பின்னாடி ஆலயம் அப்படிங்கிற ஒரு காரியம் கட்டப்பட்ட பிறகு அவர் சொல்லுவார், இந்த ஆலயத்தின் மேல் என் கண்கள் என்னாலும் இருக்கும். ஆமா, ஆலயத்தை கொண்டு வந்து கட்டுங்க, நான் அதுல பிரியமாயிருப்பேன் அப்படின்னு சொல்லுவார். அந்த இடம் அதுக்கப்புறமா ஆமா சுத்தமா இருக்கணும் அப்படிங்கிறது ஆண்டவருடைய ஒரு பெரிய எதிர்பார்ப்பு. இந்த இடம் எப்பொழுதும் சுத்தமா இருக்கணும், எப்பொழுதும் போவோரும் வருவோருமாய் ஆராதனை நடக்கிறதுமா இருக்கணும்னு சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். அப்படின்னா சரி, நீங்க கர்த்தாவுடைய வாசஸ்தலங்கள் எவ்வளவு இன்பமானவைகள், எவ்வளவு அழகானவைகள். இன்றைக்கு ஒருவேளை இந்த வார்த்தையை நம்ம பேசும்போது வேதத்துல நம்ம பவுலப்போஸ்தலன் தன்னுடைய கொரிந்து சபைக்கு எழுதுகிற பொழுது அழகா எழுதுவார், நீங்களே அந்த ஆலயம், நீங்களே அந்த ஆலயம். அப்ப அந்த ஆலயம் நாம தான் அந்த ஆலயம். அந்த ஆலயம் டெக்கரேட்டிவா சுத்தமா மற்றோர் உள்ள வந்தாலே நம்ம பேசும்போதே இன்பமானதா இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஆமா, கர்த்தருடைய ஆசீர்வாதம் ஆட்டோமேட்டிக்கா விழுந்து ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். இன்னைக்கு இந்த காலை நேரத்தில் இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொருவரும் நம்முடைய ஆலயத்தை, நம்முடைய இருதயத்தை சுத்தமா வச்சிருக்கிறோமா? ஒரு கேள்வியை கேட்டு பாருங்களேன். ஆமா, இதுக்கு பின்னாடி உள்ள ஒவ்வொரு வசனங்களை பாருங்க. ஆமா ஆமா, அடுத்த ரெண்டாவது வசனம் சொல்ற, நம்முடைய வாசஸ்தலத்தை நினைக்கும் எனக்கு வாஞ்சையும் தவனமுமா இருக்கிறது. எப்போ எனக்கு சர்ச்சுக்குள்ள போவேன், எப்பவும் ஆண்டவரை ஆராதிக்க நான் போவேன் அப்படின்னு சொல்லி எனக்கு அவ்வளோ ஆசை இருக்குன்னு சொல்லுவார் இந்த சங்கீதத்தில் எழுதின சங்கீதக்காரர். மூணாவது வசனத்துல பாருங்க, குருவிகளுக்கு வீடு, தகைவிலான் குருவிகளுக்கு தன் குஞ்சுகளை வைக்கிற கூடு ஆமா, அப்ப அதுகள் கூட அவ்வளவு ஆசையா அதுக்குள்ள வருது அப்படிங்கிற மாதிரி எழுதி வச்சிருக்கிறார். இன்னும் 4வது வசனத்துல பாருங்க, அங்க எப்பொழுதும் உம்மை துதிக்கிற துதியின் சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கணும். சபை அப்படின்னா, ஒரு சர்ச் அப்படின்னா எப்பொழுதும் உம்மை துதிக்கிற துதியின் சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கணும். இப்படி நிறைய சொல்லிட்டு 10வது வசனத்துல எழுதும்போது அழகா எழுதுவார், 1000 நாளை பார்க்கிலும் உம்முடைய பிரகாரங்களில் செல்லும் ஒரே நாள் நல்லது. ஆமா, அழகா சொல்லி முடிச்சிருவார். நான் இதுக்கு நல்ல ஒரு விளக்கம் சொல்லுவேன், எப்பவுமே சொல்லுவேன். 1000 நாளுங்கிறது அப்ராக்சிமேட்டா ஒரு 3 வருஷம்னு வச்சுக்கோங்க. 365 நாள் இல்லையா? அப்போ 1000 நாளுங்கிறது அப்ராக்சிமேட்டா 3 வருஷம். 1000 நாளை பார்க்கலும், ஆமா, திரை கடல் ஓடியும் திரவியம் தேடு அப்படிங்கிறது போல கடல் கடந்து நம்ம தொழிலுக்காக போயிருக்கலாம், வியாபாரத்துக்காக போயிருக்கலாம், ஏதோ ஒரு காரியத்துக்காக போயிருக்கலாம், 3 வருஷம் வெளியே இருந்திருக்கலாம். ஆனாலும் அதை விட ஒரு நாள் தேவ சமூகத்துல இருக்கிறது அதை விட சூப்பர் வேற ஒண்ணும் இல்லை அப்படிங்கிறத போல நம்ம பக்தன் அழகா எழுதி வச்சிருப்பார். நம்ம இன்னும் எழுதுவார், ஆகாமிய குடாரங்களில் அங்கங்க கதை பேசிக்கிட்டு, வெட்டி வேலை பேசிக்கிட்டு, ஆமா வெட்டி கதை பேசிக்கிட்டு, சர்ச்சு சர்வீஸ் நடக்கும் போதே அங்கங்க கதை பேசுறது. அதுல இதை விட என் தேவனுடைய ஆலயத்தின் வாசற்படியில காத்திருப்பதைத்தான் நான் தெரிஞ்சுக்கிடுவேன் அப்படின்னு சொல்றதை பார்க்கிறோம். அப்போ எவ்வளவுக்கு எவ்வளவு ஈடுபாடு கொடுக்கிறாங்க ஒரு சர்ச்சுக்கு, ஒரு ஆலயத்திற்கு, ஒரு தேவ சமூகத்திற்கு எவ்வளவு ஈடுபாடு கொடுக்கிறாங்க பாத்தீங்களா? இன்றைக்கு இந்த காலை நேரத்துல நம்முடைய வாழ்க்கையில நாமே அந்த ஆலயம், நம்முடைய ஆலயத்தை நம்ம எப்படி பரிசுத்தமா பாதுகாத்திருக்கிறோம்? நம்முடைய ஆலயம் பரிசுத்த அலங்காரத்தோடு இருக்குதா? அதை பார்த்துக்கிடுவோம். நம்ம வழிபடக்கூடிய நமக்கு உண்டு பண்ணி வைத்திருக்கிற சபைகள் எப்படி இருக்குது? அலங்காரமா வச்சிருக்கிறோமா? வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க, அதை விட சந்தோஷம் வேற ஒண்ணும் கிடையாது. சங்கீதக்காரன் சொல்லுகிற ஆமா அந்த 10வது வசனத்தின்படி, ஆமா அப்படி ஆலயத்துல வாசற்படியில காத்திருப்பது தான் எனக்கு பெருசுப்பா, அதைத்தான் தெரிஞ்சுக்கிடுவேன், எனக்கு அது போதும் அப்படி சொல்லுகிறத போல அதை விட மேன்மை வேற எங்கேயும் இல்லை. ஏன்னா அவருடைய ஆலயத்தில் சம்பூர்ணம் இருக்கிறது, அவருடைய ஆலயத்தில் நமக்கு வேண்டிய எல்லாம் இருக்கிறது. அவர் தான் நமக்கு தந்து நடத்துகிறவர். இந்த காலை நேரத்துல ஒருவேளை உங்க உங்க பணிகளுக்கு போக போறீங்க, நாம கைகளினால் கட்டப்பட்ட ஆலயம் தவிர நாமே அந்த ஆலயம், இந்த ஆலயத்தையும் சுத்தமாய் காத்து கொள்ளுவோம். நிச்சயமாய் கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளுக்கென்று தெரிந்து வைத்திருக்கிற நன்மைகளை சுதந்தரிக்க கொடுப்பார். ஒரு குறைவும் இருக்காது, சந்தோஷம் மகிழ்ச்சியும் உண்டாயிருக்கும். அந்த கிருபையை கர்த்தர் உங்களுக்கு தரட்டும். உங்க பிரயாணங்கள் இன்பமாய் இருக்கட்டும். உங்க பணியிடங்களில நான் ஆண்டவருக்கு ஏற்ற பிள்ளைன்னு மற்றவங்க பார்க்கிற பொழுது அவங்ககிட்ட பேசினா சந்தோஷமா இருக்குமே, அவன் வார்த்தை அவ்வளோ அழகா இருக்குமேன்னு சொல்லக்கூடிய அளவிற்கு நம்முடைய வார்த்தைகள் இன்பமாயிருக்கட்டும். நலமானவைகளை பேசுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். அப்படி முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணுவோமா?
ஜெபம். நேசிக்கிற நல்ல பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல காலை பொழுதுக்காக உம்முடைய சமூகத்தில் வருகிறோம். கொடுத்த புதிய நாளுக்காக ஸ்தோத்திரம், புதிய ஜெப வேளைக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இம்மட்டுமாய் பாடி உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தி வேத வசனத்தை தியானிக்க கொடுத்த மேலான கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம். காலைதோறும் கர்த்தருடைய கிருபைகள் புதிதாக இருக்கிறது என்று சொன்ன வேத வசனத்தின்படி ஒவ்வொரு நாளும் காலையிலே அந்த புதிய கிருபைகளை நாங்கள் பெற்றுக்கொள்ள, உம்மை கண்டடைய என் ஆண்டவர் கொடுத்த இந்த ஜெப வேளைக்காக ஸ்தோத்திரம் ஐயா. அப்பா, இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற சிறியோர் முதல் பெரியோர் வரை உம்முடைய கரத்துல கொடுக்கிறோம். ஒவ்வொருவரையும் பேர் பேராய் என் ஆண்டவர் நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். பேர் பேராய் ஆசீர்வதிப்பீராக. தகப்பனே, பிள்ளைகளுக்கு சரீரத்தில் காணப்படுகிற வியாதிகள் முற்றிலுமாய் மாறி போவதாக, வியாதிகள் முற்றிலுமாய் மாறுவதாக. எங்கேயும் கொஞ்சம் அப்படிலாம் இருக்கக்கூடாது ஐயா. ஆண்டவரை, இன்னைக்கு 100க்கு 100 பிள்ளைகளுடைய வியாதிகள் பலவீனங்களை என் ஆண்டவர் மாற்றி பலப்படுத்தி சகாயம் செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். ரட்சிக்கப்படாத பிள்ளைகள் ரட்சிக்கப்படட்டும். பாவ பழக்க வழக்கத்தில் அடிமைத்தனத்தில் இருக்கிற பிள்ளைகள் அதிலிருந்து வெளியேறட்டும் ஐயா, அதிலிருந்து விடுவிக்கப்படட்டும் ஐயா. தேவன் பெரிய காரியங்களை செய்யுங்கப்பா. நன்மையினாலும் கிருபையினாலும் முடிசூட்டுங்க. ஆண்டவரே, படிக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல ஞானத்தை, ஞாபக சக்தி, அறிவையும் கொடுத்து படிப்புல கவனம் செலுத்த உதவி செய்யுங்க. விளையாட்டு எண்ணங்கள் மாறட்டும் ஐயா. தகப்பனே, பெரிய காரியங்களை செய்யுங்க. படித்து வேலைக்காக காத்திருக்கிற பிள்ளைக்கு நல்ல வேலை கிடைக்கட்டும். படிப்புக்கேற்ற, திறமைக்கேற்ற, அனுபவத்திற்கேற்ற வேலையை கொடுத்து பிள்ளைகளை நீங்க ஆசீர்வதிப்பீராக. என் தேவன் நீர் ஆசீர்வதிப்பீராக. குடும்பங்களில காணப்படுகிற திருமண தடைகள் மாறட்டும். குடும்பங்களில காணப்படுகிற கற்ப தடைகள் மாறட்டும். குடும்பங்களில காணப்படுகிற சமாதான குறைவுகள் மாறட்டும். பிரிவினைகள் மாறட்டும் ஐயா. என் தேவன் பெரிய காரியங்களை செய்யுங்க. என் தேவன் பெரிய காரியங்களை செய்யுங்க. உம்மாலே கூடாதது ஒன்றுமில்லை. பெரிய காரியங்களை செய்யுங்க. குடும்பங்களில சமாதான சந்தோஷம் நிறைவாகட்டும் ஐயா. போட்டி பொறாமைகள் பகைகள் மாறட்டும் ஐயா. கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிங்க. செய்கிற விவசாயங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும். செய்கிற வியாபாரங்கள் தொழில்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும். உண்மை முன்னிறுத்தி உண்மை உத்தமாய் செய்கிற எல்லா கையின் பிரயாசங்களையும் என் ஆண்டவரீர் ஆசீர்வதித்து வர்த்திக்க பண்ணுவீராக. நஷ்டங்கள் தோல்விகள் முடக்கங்கள் மாறட்டும் ஐயா. பிள்ளைகளுக்கு விரோதமாக உருவாக்கப்படுகிற ஆயுதங்கள் வாய்க்காதே போகும்படி செய்யுங்க. பிள்ளைகளுக்கு ஏற்ற பாதுகாப்பை என் ஆண்டவர் கொடுங்க. கட்டப்படுகிற வீடுகள் கட்டப்பட உதவி செய்யுங்க. வீடு கட்டுன்னு சொல்லி வாஞ்சிக்கிற பிள்ளைகள் கட்டுமான பணியை துவங்க உதவி செய்யுங்கப்பா. நன்மை கிருபையும் தொடரட்டும். பிள்ளைகளுக்காக என் ஆண்டவர் நீங்க நீதி செய்யுங்க. பிள்ளையுடைய நீதி நியாயங்கள் புரட்டப்படாதபடி என் ஆண்டவர் பிள்ளைகளுக்கு நீங்க அனுக்கிரகம் செய்வீராக. அனுக்கிரகம் செய்வீராக. உம்மால கூடாதது ஒன்றுமில்லை. உம்மால கூடாதது ஒன்றுமில்லை. உம்மால கூடாதது ஒன்றுமில்லை. என் ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வீராக.
என் ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வீராக. நீங்கள் செய்ய போறதற்காக நன்றி. ரத்த கோட்டைகளை மறைத்துக் கொள்ளுங்க. இந்த புதிய பிறந்த நாள், திருமண நாள் காண்கிற பிள்ளைகளுடைய கரத்தில் கொடுக்கிறோம். இந்த புதிய ஆண்டு பிள்ளைகளுக்கு ஒரு ஆசீர்வாதமான ஆண்டாக அமையட்டும். நன்மை கிருபை பெருகிற ஆண்டாக அமையட்டும். கிருபைகள் பெருகட்டும். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென். என்
ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவர் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி.
என்
ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். பிரியமானவர்களே, ஒரு நாள் நடக்கிற இந்த ஜெபத்தில் பங்கு பெறுங்க. உங்களை சார்ந்தவர்களுக்கு அறிமுகப்படுத்த செவ்வாய்க்கிழமை காலையில் 10 மணி முதல் 1 மணி வரை விடுதலை உபவாச ஜெபம் நம்முடைய கிறிஸ்தவ ஆராதனை மையத்தில் வச்சு நடக்குது. அதுலேயும் நீங்கள் பங்கு பெறுங்க. உங்களை சார்ந்தவர்களும் இதில் இந்த சைடில் இருக்கிறவங்களும் பங்கு பெற வைங்க. தூர இடத்துல இருக்கிற பிள்ளைகள் நேரடி ஒளிபரப்பில் பங்கு பெற்று கர்த்தர் கொடுக்கிற மேலான விடுதலை பெற்றுக்கொள்ளுங்கள். மீண்டும் நாளைக்கு காலையில் காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற இந்த குடும்ப ஆசீர்வாத ஜெப வேளையில உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.
காலமே நீ.